حي على الفلاح.
மேலும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் ஹயாஉ வல் ஈமானு குரனாஉ ஜமீஅன். ஈமானும் வெட்கமும் ஒன்றோடு ஒன்று சேர்ந்த நண்பர்களாவார்கள். ஒன்றோடு ஒன்று சேர்ந்தது அது. ஃபஇதா ருஃபிஅ அஹதுஹுமா ருஃபிஅல் ஆகர். ஒன்று உயர்ந்தால் இன்னொன்றும் உயரும், ஒன்று தாழ்ந்தால் இன்னொன்றும் தாழ்ந்து விடும். சுப்ஹானல்லாஹ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறார்கள்? ஈமானும் வெட்கமும் ஒன்றோடு ஒன்று சேர்ந்தது. ஒன்று உயர்ந்தால் இன்னொன்றும் உயரும். ஈமான் ஒருவனுக்கு அதிகமாக இருக்கிறது என்றால் இந்த ஹயா அவனிடத்தில் அதிகமாக இருக்கும். ஈமான் அவனிடத்தில் குறைகிறது என்றால் அவனிடத்தில் எதுவும் குறையும், எதுவும் குறையும், ஹயாவும் குறைந்து விடும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேலும் சொன்னார்கள், ஃபஇன்னல் ஹயாஅ மினல் ஈமான். ஈமானிலிருந்து வருவதுதான் வெட்க குணம் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் மேலும் சொன்னார்கள், நபித்துவத்துடைய முதலாவது முதலாவது நபித்துவத்துடைய வார்த்தைகளில் ஒன்று, இதா லம் தஸ்தஹி ஃபஸ்னா மா ஷிஅதி மா ஷிஅத. நீ வெட்கப்படவில்லை என்றால் எதை வேண்டுமானாலும் செய்து கொள் என்பது. இப்னு ரஜப் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லுவார்கள், இந்த ஹதீஸிற்கு விளக்கம் சொல்லும் போது, ஒரு மனிதனை பாவத்திலிருந்து தடுக்க வேண்டும் என்றால் அவனிடத்தில் இந்த ஹயா இருக்க வேண்டும். யாரிடத்தில் ஹயா இல்லையோ அவன் எளிதாக பாவங்கள் குற்றங்களில் நுழைந்து கொண்டே வருவான் என்று இப்னு இப்னு ரஜப் ரஹிமஹுல்லா அவர்கள் சொன்னார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த வெட்கத்தை பற்றி ஏன் ஒரு உரையாற்ற வேண்டும் என்று உங்களுடைய உள்ளத்தில் எண்ணம் வரலாம். நான் பேச வருவது ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் சந்திக்கும் போது வெட்கப்படுவார்களே, அந்த வெட்கத்தை பற்றி பேசவில்லை. ஒரு திருமணம் முடித்த ஆண் தன்னுடைய மனைவியை முதல் முதலாக பார்க்கும் போதோ அல்லது திருமணம் முடித்த பெண் தன்னுடைய கணவனை முதல் முதலாக பார்க்கும் போதோ இருவரும் வெட்கத்தை பரிமாறுவார்களே, அந்த வெட்கத்தை பற்றி நான் இங்கே பேச வரவில்லை. தந்தைக்கு முன்னால் பிள்ளைகள் படக்கூடிய வெட்கத்தை பற்றியோ, பெற்றோர்களுக்கு முன்னால் பிள்ளைகள், பிள்ளைகளுக்கு முன்னால் பெற்றோர்கள், உறவினர்களுக்கு முன்னால், மக்களுக்கு முன்னால் மனிதர்கள் காட்டக்கூடிய வெட்க குணத்தை பற்றி இங்கே பேசப்பட போவதில்லை. நான் பேச வருவது அல் ஹயாஉ மினல்லாஹ், அல்லாஹுவோடு ஒரு அடியான் நடந்து கொள்ள வேண்டிய வெட்க குணத்தை பற்றி. யார் ஒருவன் இந்த உறவை சீரமைக்கிறானோ உலகத்தில் அவன் அமைக்கக்கூடிய எல்லா உறவும் இந்த குணத்தோடு அமையும். இந்த உரை எமக்கு அதை இன்ஷா அல்லாஹ் உணர்த்தும். கண்ணியத்துக்குரியவர்களே, ஒரு மனிதனை கண்காணிப்பதற்கு ஒரு கேமரா இருக்கிறது.
அவனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? அவன் இப்போது செய்யக்கூடிய பாவங்களையோ குற்றங்களையோ அந்த கேமராவிற்கு முன்னால் செய்வானா? செய்ய மாட்டான். ஒரு மனிதனோடு நண்பனோ அல்லது அவனுடைய பெற்றோர்களோ அவனுடைய உறவினர்களோ அவனோடு இருக்கிறார்கள். தனிமையில் இருக்கும் போது செய்யக்கூடிய பாவங்களை அவர்களுக்கு முன்னால் செய்வானா? செய்ய மாட்டான். உதாரணமாக ஒரு வாலிபன் இன்றைய காலத்தில் தனிமையின் அறையில் உட்கார்ந்து கொண்டு தவறான காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறார். தவறான ஒரு காட்சியை பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கிறார். அந்த அறைக்கு வெளியே அவனுடைய தாய் நடந்து வரக்கூடிய செருப்பின் பாத சப்தம் கேட்கிறது. என்ன செய்வான் அவன்? என்ன செய்வான் அவன்? என்ன செய்வான்? பார்ப்பதை அணைத்துவிட்டு எது நன்மை என்று அவன் கருதுகிறானோ அதை பார்க்க தொடங்குவான். உலகத்தில் எல்லா மனிதர்களுடைய இயற்கையும் இதுதான். இதுதான் இன்றைய தினத்தில் நாம் பார்க்க இருக்கின்ற ஒரு குணம். ஒரு கேமரா தன்னை கண்காணிக்கிறது என்றால் அவனுடைய வாழ்க்கை நேராக இருக்கிறது. தன்னை பெற்றோர்களும் உறவினர்களும் நண்பர்களும் கண்காணிக்கிறார்கள் என்றால் அவனுடைய வாழ்க்கை நேராக இருக்கிறது. ஆனால் யாரும் கண்காணிக்கவில்லை என்ற ஒரு நிலை வந்தால், இருள் அவனை சூழ்ந்து விட்டால், யாருடைய பார்வையும் தன் மீது இல்லை என்ற ஒரு நிலை ஏற்பட்டால் அவன் எல்லாவற்றையும் மறந்து சர்வ சாதாரணமாக பாவங்களை செய்கிறான். ஒரு ஆண் ஒரு பெண்ணோடு பேசுவதோ, ஒரு பெண் ஒரு ஆணோடு பேசுவதோ, சோசியல் மீடியாக்களில் இருவரும் நட்புகளை பகிர்ந்து கொள்வதோ எப்போது நடக்கிறது? தந்தைக்கு முன்னிலையிலா? தாய்க்கு முன்னிலையிலா? நண்பர்களுக்கு முன்னிலையிலா? தனிமை என்ற அறை வந்தால் ஒரு காதலனும் ஒரு காதலியும் இந்த இந்த காலத்தில் பேசுகிறார்கள். ஒரு ஆண் தோழனும் ஒரு ஆண் பெண் தோழியும் பேசுகிறார்கள். இப்படி இந்த உலகத்தில் எல்லா நிலைகளும் தனிமை என்ற ஒரு நிலை ஏற்பட்டால் நடக்கிறது. ஆனால் இவர்கள் அறியவில்லையா? யாரும் இல்லாத ஒரு நிலை வந்தாலும், எல்லா இருள்களும் இவர்களை சூழ்ந்தாலும், எந்த இருளும் யாருக்கு மறைவில்லையோ அந்த ரப்புல் ஆலமீன் அவர்களை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான் என்று. தாய்க்கு கொடுக்கக்கூடிய அந்த வெட்க உணர்வை, தாயின் நடந்து வரக்கூடிய அந்த பாத சப்தத்திற்கு அவன் கொடுக்கக்கூடிய வெட்க உணர்வை கூட எந்த இருளும் மறைக்க முடியாத, இருள் சூழ்ந்த இரவில் ஒரு இருளான பாறையில் ஒரு கருப்பு எறும்பு ஊர்ந்து சென்றால் கூட அவன் அதை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். அந்த கருப்பு எறும்பு நடந்து செல்லக்கூடிய சப்தத்தை கூட அவன் கேட்டுக் கொண்டிருக்கிறான். அது உள்ளத்தில் என்ன நினைக்கிறது என்ற முழுமையான அறிவையும் அவன் சூழ்ந்து அறிந்திருக்கிறான். அந்த ரப்புல் ஆலமீனுடைய பார்வைக்கு, அந்த ரப்புல் ஆலமீனுடைய கேட்கக்கூடிய ஆற்றலுக்கு ஒரு முஸ்லிம் கொடுக்கவில்லை என்றால் இவன் ஒருபோதும் அல்லாஹோடு இந்த குணத்தில் நடந்து கொள்ளவில்லை.
حي على الفلاح.